ஸ்கின்ல இருக்க ப்ராப்ளம்லாம் க்யூர் ஆகி ஒரு கிளியர் ஸ்கின்னாக வச்சுக்க. எக் ஒயிட் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க டேனை ரிமூவ் பண்ணும், நல்ல ஒரு டைட்டன் பண்ணும், சன்லைட்லேருந்து ஸ்கின்னை பாதுகாக்கும். ஒரு பவுலில் எக் ஒயிட் எடுத்துக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் க்ரீன் கிராம் ஆட் பண்ணணும். க்ரீன் கிராம் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. இதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணணும். ஹனி ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னை நல்ல ஒரு சாஃப்டன் பண்ணும், நல்ல ஒரு க்ளோவாக வச்சுக்கும். இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு அப்படி ஒரு க்ளோவாகும், ஸ்கின் நல்லா டைட்டன் ஆகும், ஆக்னி வராமல் பார்த்துக்கும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணலாம்.
ஒரு ஃபேஸ் பேக் போல் ரெடி பண்ணி ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ட்ரை ஆன உடனே ஸ்கின்னை வாஷ் பண்ணணும். ஸ்கின் நல்லா ஒரு க்ளோவாகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.